Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அழகான வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறக்கே இந்த வீடு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நல்ல ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸாக நல்லா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு வந்து இந்த வீடு பியூட்டிஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sikkandar Savadi போகிற வழியில், அதாவது அலங்காநல்லூர் மெயின் ரோடு போகிற வழியில் இருக்கிற Sivan கோவில் பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய ஓப்பன் போர்ட்டிகோ வந்து இப்படி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுலேருந்து நீங்கள் ரைட் சைடு போனீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்டார் கேஸ் வந்து மாடிக்கான வழி வந்து இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய தலைவாசல் கதவு. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. ஸோ இதுதாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராட் சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்லேருந்து இவங்க எல்லாமே வந்து சூப்பராக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய modular type kitchen. So kitchen வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரில் உங்களுக்கு வந்து அழகாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து கபர்ட் ஃபெசிலிட்டியோட அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வெஷல் வந்து நீங்கள் தனியாக வைக்கணும் இல்லை வந்து செப்பரேட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. எல்லாமே ஆர்கனைஸ்டாக வைக்கிற மாதிரியான கபர்ட்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீடு ஒரு டூ B H K ஹவுஸுங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் நம்ம பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய first bedroom. So first bedroom நல்ல ஒரு பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க, மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய பாத்ரூம். அண்ட் பாத்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா உள்ளே வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஓவராலாக த்ரீ பேஸ் E B line வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த வீட்டில் மூன்றரை சென்டில் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட செகண்ட் பெட்ரூம் அதே மாதிரி தாங்க உங்களுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட cupboard unit, dressing table unit இந்த மாதிரி எல்லாமே அட்டாச் பண்ணி மாஸ்டர் பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pothumbu sub registrar office இருக்குது, Radiance cinema, Saibaba கோவில், Sivan கோவில், government school, Maharishi school, hospital, banking department stores இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அமைஞ்சிருக்குங்க. அண்ட் இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் மட்டும்தாங்க. இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியபிள். இந்த ப்ரைஸ் பற்றி நீங்கள் பேசணும் இல்லை டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம ஹரிஓம் சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலும் ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ மறக்காமல் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை W W W dot Hari Om nineteen seventy nine website பேஜும் check out பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.